கர்த்தருடைய நாமத்துக்கு மகிமையுண்டாவதாக. இன்றைய வார்த்தை சங்கீதம் இருபத்தி மூன்று நான்கு. நான் மரண இருளின் பள்ளத்தாக்கிலே நடந்தாலும் பொல்லாப்புக்கு பயப்படேன். தேவரீர் என்னோடே கூட இருக்கிறீர். உமது கோலும் உமது தடியும் என்னை தேற்றும். எனக்கு அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, எப்பேற்பட்ட ஒரு சூழ்நிலை, என்ன ஒரு பிரச்சனையில் இருந்தாலும், பயந்து நடுங்கி கொண்டிருந்தாலும் நீங்கள் பயப்படாதீங்க. ஏனென்றால் கர்த்தருடைய கரம் உங்களோடு இருக்கிறது. அவருடைய கோலும் அவருடைய தடியும் நம்மை தேற்றுகிறதா இருக்கிறது. ஏனென்றால் எந்த ஒரு பொல்லாப்புக்கும் நான் பயப்பட மாட்டேன். என்ன மாதிரி ஒரு சூழ்நிலையிலும் நான் பயந்து நடுங்க மாட்டேன். தேவரீர் என்னோடு கூட இருக்கிறீர். கர்த்தர் என்னோடு கூட இருக்கிறார். அவர் என்னை நடத்துவார். எந்த சூழ்நிலையிலும் அவர் என்னை கைவிட மாட்டார் என்று சொல்லி விசுவாசத்தோடு நம்பிக்கையோடு இந்த வசனத்தை உரிமை பாராட்டுங்க. நான் பயப்படேன் என்று சொல்லுங்கள். சத்துருவே எனக்கு முன்பாக நிற்காது, அப்பாலே போ சாத்தானே, என்னை பயப்படுத்துக உன்னா உன்னால் முடியாது, என்னை பலப்படுத்துகிற கிறிஸ்துவினால் எல்லாவற்றையும் செய்ய எனக்கு பலன் உண்டு என்று சொல்லி சத்துருவை விரட்டி அடிங்க. ஆண்டவர் உங்களோடு இருக்கிறார். நிச்சயமாய் தேவன் உங்களை நடத்துவார். நான் மரண இருளின் பள்ளத்தாக்கில் நடந்தாலும் பொல்லாப்புக்கு பயப்பட, எந்த சூழ்நிலையிலும் நான் எதற்கண்டும் பயப்பட மாட்டேன் என்று சொல்லி நம்பிக்கையோடு விசுவாசத்தோடு இந்த நாளை துவங்குங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. தேவனுக்கே மகிமை உண்டாகட்டும். ஆமென்.